பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் பெயர் ஒன்று கடை இரண்டு மகன்யாஸ் மகளிர் மனதில் விளக்குத்தூண் மதுரை ஒன்று.
Meenakshi Faculty of Arts and Science for Women at K K Nagar, Chennai. B Com, B S c, B A, B B A, B C A and Viscom. Apply now.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு தன்னுரிமை கழகத்தின் தலைவர் திரு pazha karuppaiah அவர்களிடம் பேசியிருக்கின்றோம். வணக்கம் ஐயா. இன்று பெரிய பேசு பொருளாக மாறி இருப்பது என்ன அப்படின்னா அந்த வாக்காளர் முறைகேடு அப்படிங்கிறது தான். bihar இல் அறுபத்தி ஐந்து லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறாங்க. கர்நாடகத்தில் முறைகேடாக ஒரு லட்சம் வாக்காளர்கள் ஓட்டு போட்டிருக்கிறாங்க. இப்போ இந்த நீக்கப்பட்டவர்கள், bihar இல் நீக்கப்பட்டவர்கள் தமிழ்நாட்டில் வந்து அடுத்து வந்து வாக்காளர் சீர்திருத்தத்தில் சேர்க்கப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்போ அரசியல் சூழ்நிலையே மாறும் அப்படின்னு இங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் எச்சரிச்சிருக்கிறாங்க. இப்போ இதுதான் இப்போது பேசு பொருளாக மாறியிருக்கு.
அது சரி, இது ஒரு பெரிய சிக்கல் தான். இந்த சிக்கலினுடைய வேகம் இன்னும் தமிழ்நாட்டுக்கு வராததற்கு காரணம் தமிழ்நாட்டு தேர்தல் தள்ளி இருப்பது தான். ஆனால் நம்முடைய rahul gandhi பேசியிருப்பது பலவற்றில் சரியானது தான் என்கின்ற எண்ணம் தான் எல்லாருக்கும் ஏற்பட்டிருக்கிறது. ஏனென்றால் ஒரு எண்பத்தொம்போது ஓட்டு தொண்ணூற்றி ஒம்பது ஓட்டெல்லாம் ஒரு வீடு ஒரு வீட்டில் பதிவாகி அப்படி அப்படி ஒரு அப்படி வீட்டில் அப்படி யாருமே இல்லை என்கின்ற கருத்துக்களெல்லாம் மெய்ப்பிக்கப்படுகின்ற போது அதுதான் அசம்பிளி தேர்தலுக்கும் பாராளுமன்ற தேர்தலுக்கும் எங்களுக்கு ஏற்பட்ட வேறுபாட்டுக்கு காரணம். இது போன்ற தவறான ஓட்டுப்பதிவு என்று rahul gandhi சொல்லியிருக்கிறார். ஆகவே நான் ஒன்று சொல்லுகிறேன், இது தமிழ்நாட்டில் ஒரு கோடி பேர் வெளி மாநிலங்களில் உள்ளவர்கள் வந்திருக்கிறார்கள். ஒரு கோடி பேர். இப்பொழுது இந்த எங்களுடைய சாலையில் இங்கே வேலை செய்து கொண்டிருக்கிறவர்களில் பல பேர் ஒரியா, அசாம், பீகாரி என்று இவர்கள் தான் இங்கே வேலை செய்கிறார்கள். அவர்களுக்கு தமிழ் தெரியாது, ஆனாலும் வேலை செய்கிறார்கள். நல்ல உழைப்பாளிகள், அவர்கள் இந்தியாவைச் சேர்ந்தவர்கள் தான். ஆனாலும் கூட அவர்கள் இங்கே வேலைக்கு வருவது என்பது நம்முடைய விருப்பத்தின் பேரில் தான், நம்முடைய தேவையின் பேரில் தான். நாம் வெளிநாடுகளுக்கு வேலைக்கு போகின்றோம். படித்த இளைஞர்கள் அமெரிக்காவுக்கு போகிறார்கள், ஐரோப்பிய நாடுகளுக்கு போகிறார்கள். படிக்காதவர்கள், சாதாரண தொழில் டிரைவராக இருக்கிறவர்கள், மெக்கானிக்காக இருக்கிறவர்கள், நர்ஸாக இருக்கிறவர்களெல்லாம் வளைகுடா நாடுகளுக்கு செல்கிறார்கள். ஆக எங்கும் இடமாற்றம் என்பது, இடப்பெயர்ச்சி என்பது நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இங்கே ஒரு கோடி பேர் தமிழ்நாட்டினுடைய வாக்காளர் பட்டியலில் சேர்ந்து விடுவார்கள். ஆனால் தமிழ்நாட்டினுடைய அரசியல் தலைகீழாக மாறும். ஆனால் உங்களுக்கு சொல்லுகிறேன், இதை இதை ரொம்ப நுட்பமாக பார்க்க வேண்டும். மேலோட்டமாக பேசுவதனால் ஒன்றும் பயனில்லை. என்னுடைய துறைமுகம் தொகுதியில் மூன்றில் ஒரு பகுதியினர் வடநாட்டினர், மூன்றில் ஒரு பகுதியினர் வடநாட்டினர். இதையெல்லாம் நான் நினைத்து பார்ப்பேன். நான் சட்டமன்ற உறுப்பினராக ஆனேன். அதுவரையிலும் அதிமுக அந்த தொகுதியில் வென்றதே இல்லை. கருணாநிதியினுடைய கோட்டை என்று அதை சொல்வார்கள். இருபது இருபத்தைந்து ஆண்டுகளாக முஸ்லீம்கள் ஒரு பகுதியினர், வடநாட்டு சேட்டுகள், மார்வாரிகள் ஒரு பகுதியினர். பெரிய வணிக தளம் துறைமுகம்தான். பணம் பெருவாரியாக புழங்குகிற இடம் துறைமுகம்தான். அதற்கு பிறகு நம்முடைய பல சாதிகளைச் சேர்ந்த மக்கள் ஒரு பகுதியினர் இருக்கிறார்கள். தாழ்த்தப்பட்டவர்கள், சேரிகளில் வாழ்கிறவர்கள் ஒரு பகுதியினர் இருக்கிறார். நாலு பகுதியாக அந்த வாக்குகள் பிரிந்திருக்கின்றன. இதிலே குறிப்பிடத்தகுந்த வாக்கு வடநாட்டுக்காரர்களுக்கு இருக்கின்ற காரணத்தால், மற்றவர்களெல்லாம் தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள், அதை விடுங்கள். நாம் என்ன செய்திருக்கிறோம் என்பதை பொறுத்தும் என்ன செய்ய இருக்கிறோம் என்பதை பொறுத்தும் அவர்கள் வாக்களிப்பார்கள். இல்லை பணத்துக்கு வாக்களிப்பார்கள், சாதிக்கு வாக்களிப்பார்கள், ஏதோ ஒன்றுக்கு. ஆனால் அவர்களெல்லாம் தமிழர்கள். வடநாட்டுக்காரர்கள், சேட்டுகள், அந்த மின்ட்டு தெரு பூரா யாருடைய தெரு? வடநாட்டுக்காரர்களுடைய தெரு தான். பூரா வணிகமும். ஒரு காலத்தில் பெரியார் வடநாட்டுக்காரனுடைய துணிக்கடைகளுக்கு முன்பு போராட்டம் நடத்தினார். வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது என்கின்ற அடிப்படையில் இவர்கள் அங்கே போராட்டம் நடத்தினார்கள். ஆகவே வடநாட்டுக்காரன் இங்கே வந்து ஹோட்டல் வைக்கிறான், துணிக்கடை வைக்கிறான், அது வைக்கிறான், இது வைக்கிறான், இங்கே உள்ள தமிழ் தன்னுடைய தொழிலை செய்ய முடியவில்லை என்று பெரியார், அண்ணா இவர்களெல்லாம் வடநாட்டு எதிர்ப்பு என்கின்ற அடிப்படையில் இவர்களையெல்லாம் வெளியேற்ற வேண்டும் என்று ஒரு காலத்தில் போராடினார்கள். இப்பொழுது மூன்றில் ஒரு பகுதியினர் துறைமுகத்தில் இருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், இந்த ஒரு கோடி பேர் உள்ளே வரக்கூடாது என்று நாம் சொல்லுகிறோம். இந்த மூ ஒரு தொகுதியில் நான்கில் ஒரு பகுதியினராக இருக்கின்ற அவர்கள் எப்படி இங்கே வாக்காளர்களாக சேர்ந்தார்கள்? எப்பொழுதும் bjp க்கு தான் அவர்கள் வாக்களிப்பார்கள். நான் நிற்கின்ற காலத்திலும் bjp யில் ஒருவன் தாமரை சின்னத்தில் நின் நின்றான். அவனுக்கு தான் அந்த வாக்குகள் விழுந்தன முழுவதுமாக. அவர்கள் பீச்சே தேக்கோ, ஊப்பர் தேக்கோ, கீப்பர் தேக்கோ என்றெல்லாம் ஹிந்தியில் பேசுவார்கள்.
ம்.
என்ன, எனக்கு அவர்களோடு உறவு இருந்தது, அவர்கள் நமக்கு வாக்களித்ததாக சொல்ல முடியாது. ஆனால் இந்த bjp க்காரன் போய் தாமரையே என்னமோ பேசுவான், எனக்கு ஞாபகம் இல்லை. ஊப்பர் தேக்கோ பீச்சே தேக்கோ என்னெல்லாம் சொல்லுவான். சொல்லி அவர்களுடைய வாக்குகளை பெற்று விடுவான். அவர்கள் அவனுக்கு பணமும் கொடுப்பார்கள். ஏனென்றால் அது ஒரு வடநாட்டு கட்சி bjp, நமக்கு பாதுகாப்பு வடநாட்டு கட்சியை தேர்வு செய்வதுதான் என்று வடநாட்டுக்காரர்கள் தேர்வு செய்தார்கள். நான் சொல்கிறேன், அங்கே ஏறத்தாழ நான்கில் ஒரு பகுதியினர் வணிகர்களாக, வசதி மிக்கவர்களாக, வீடு வாசல் உள்ளவர்களாக இருக்கிறார்கள். அவர்களில் சில பேர் நம்முடைய பள்ளிகளுக்கு தர்மங்களும் செய்திருக்கிறார்கள். அதெல்லாம் வேறு, மனிதத்தன்மையுடைய எல்லா நிலைகளிலும் இருக்கும், அது அது வேறு. ஆனால் இந்த ஒரு கோடி பேர் அங்கிருந்து வந்தவர்கள், bihar இலிருந்து, அஸ்ஸாமிலிருந்து, ஒரியாவிலிருந்து, பிற இடங்களிலிருந்து இங்கே வந்தவர்கள் இங்கே வாக்காளர்களாக சேருவார்களே. ஆனால் அவர்கள் தங்களை தென் மாநிலங்களில் மொழி வழி இன அடிப்படையில் ஊறி வளர்ந்திருக்கிற தமிழ்நாட்டோடு அவர்கள் ஒன்றிணைந்து நிற்க மாட்டார்கள். இங்கே உள்ள எந்த கட்சிக்கும், திமுகவுக்கோ அதிமுகவுக்கோ மற்ற கட்சிகளுக்கோ வாக்களிக்க மாட்டார்கள்.
மாநில கட்சிகள்
அவர்கள் ஒருவேளை காங்கிரஸுக்கு வாக்களிக்கலாம் அல்லது bjp க்கு வாக்களிக்கலாம். பெரும்பாலும் bjp க்கு தான் வாக்களிப்பார்கள். இந்தியா ஒரு நாடு.
பல மொழிகள் இங்கே இருப்பதினாலே ஒருவன் இன்னொரு இடத்திற்கு போவதற்கு எந்த தடையும் இல்லை என்பது நம்முடைய அரசியல் சட்டத்தின் அடிப்படை. ஆகவே ஒரு மனிதனுக்கு ஒரு ஓட்டு என்று சொல்லுகிற நம்முடைய ஸ்டாலின் ஒரு கருத்தை சொல்ல வேண்டும். இந்திய அரசியல் சட்டத்திற்குள்ளே நுழைய வேண்டும். எல்லாவற்றிலும் அம்பேத்கர் எழுதிய சட்டம் அன்றைய காலகட்டத்திற்கு பொருந்திய சட்டமே தவிர இன்றைக்கு அவையெல்லாம் இடையூறானவையாக இருக்கின்றன. இப்பொழுது தமிழ்நாடு முழுவதுக்கும் ஒரு கோடி பேர் அங்கங்கே பரவலாக இருப்பார்களே, ஆனால் எல்லா இடங்களிலும் உள்ள ஏழு கோடி பேர் நாம், அதில் ஒரு கோடி ஏழில் ஒருவன் அவன். ஆகவே அவன் அரசியலின் போக்கை மாற்றுவான். ஆகவே இப்பொழுது நாம் புதிதாக வைக்க வேண்டிய கருத்து என்ன என்றால், கொஞ்சம் பேர் வருகின்ற வரையிலும் we can ignore it. அவர்கள் எண்ணிக்கையில் ஒரு கோடியே பத்து லட்சம் இருபது லட்சம் என்ற அளவுக்கு வரு வந்து இன்னமும் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற நிலையில் அவர்கள் இந்த நாட்டு வாக்காளர் பட்டியலிலே அவர்கள் பதிவு செய்யப்படுவார்களே ஆனால் தமிழன் தன்போக்கில் உள்ள அரசியலை இழந்து விடுவான்.
இப்ப அதுக்கு என்ன தீர்வு? இப்ப அபாயம் இருக்கு, தீர்வு என்ன?
ஆகவே அரசியல் சாசனத்தில் எவன் எங்கு வேண்டுமானாலும் போகலாம், எங்கு வேண்டுமானாலும் வாக்காளராகலாம், எங்கு வேண்டுமானாலும் பயணம் செய்யலாம், சரி, எங்கு வேண்டுமானாலும் தொழில் செய்யலாம், சரி, எங்கு வேண்டுமானாலும் வாக்காளனாகலாம் என்கின்ற நிலையை மாற்றியாக வேண்டும். இவற்றையெல்லாம் நாம் ஒரு கருதுகோளாக ஒவ்வொரு காலத்தின் தேவைக்கேற்ற கருதுகோள்களை வைக்க வேண்டும். ஒரு காலத்தில் வடக்கு வாழ்கிறது என்பதை கருதுகோளாக்கினீர்கள். ஏனென்றால் வங்காளத்தில் ரயிலுக்கு இன்ஜின் செய்யப்படுகிறது, பெரம்பூரில் பெட்டி செய்யப்படுகிறது, நாம் வாலாக இருக்கிறோம், அவர்கள் தலையாக இருக்கிறார்கள் என்று சொன்ன காலம் சரியான காலம்தான். ஆனால் மீண்டும் அப்பொழுதெல்லாம் என்ன சொல்வார்கள், India that is Bharat, Bharat that is U P. அதுதான் அண்ணா காலத்து அரசியல். கடைசியில் ஊபிக்காரன் மட்டும்தான் இந்த நாட்டை ஆள முடியும், ஊபிக்காரன் மட்டும்தான் இந்த நாட்டினுடைய தலைவிதியை தீர்மானிக்க முடியும் என்று அண்ணா அரசியல் பேசினார் அன்றைய காலகட்டத்திற்கு. இன்றைய காலகட்டத்திற்கு நமக்கு தொழில் பெருகி இருக்கிறது, நமக்கு தொழிலாளர்கள் தேவைப்படுகிறார்கள். இந்த வீதியிலே இந்த கால்வாய், இது மாநகராட்சி கால்வாய், இந்த கால்வாய் அடைத்துக் கொள்ளுகிறது என்று இதை தோண்டி இப்பொழுது வேலை செய்கிறார்கள். இதற்கு வேலை செய்கின்றவனில் நாலு பேருக்கு மூன்று பேருக்கு தமிழ் தெரியவில்லை. நான் அவனோடு பேசினேன்.
எல்லா வடநாட்டுக்காரங்க
எல்லாம் வடநாட்டுக்காரர்கள், ஒரியாவிலிருந்து bihar இலிருந்து அஸ்ஸாம் வரையிலும் வந்திருக்கிறார்கள் நிறைய. அவர்களுக்கு இவன் இடம் கொடுத்து தங்க வைத்து அவனுடைய நாட்டினுடைய வறுமை இன்னும் கூடுதல். நாம் நம்முடைய நாட்டின் வறுமைக்கு துபாய்க்கு போகிறோம், கொஞ்சம் வசதியானவன் அமெரிக்காவுக்கு போகிறான். இவன் அவன் நாட்டு வறுமையை விட நம்முடைய நாடு செழுமை என்று நினைக்கிறான். இங்கே நம்ம மாநிலத்தை விட அவன் மாநிலம் அதை விட ரொம்ப கீழாக இருக்கிறது.
மாநிலத்தை விட
ஆகவே அவன் இடம்பெயர்கிறான். நேபாளத்திலிருந்து வருகிறானே, நேபாளம் எங்கே இருக்கிறது? இமயத்தின் கொடுமுடியில் இருக்கிறது. என்ன, அதுதான் அயல் நாட்டினுடைய முதல் எல்லை. அது அங்கிருந்து வருகிறான். ஆகவே ஒரு கோடி பத்து லட்சம் என்பது ரெண்டு கோடி ஆகும். ஆக மூன்றில் ஒரு பகுதி நாலில் ஒரு பகுதி அவன் நம்மில் நம்மில் இருப்பானே. ஆனால் நம்முடைய நாட்டு மண்ணின் தன்மையும் தெரியாது, மொழியின் தன்மையும் தெரியாது, நாகரிகமும் தெரியாது, நம்முடைய மக்களின் தேவைகளும் தெரியாது. அவன் நாம் அந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள், அந்த பகுதிக்குள்ள கட்சி அந்த கட்சி தான் என்று அவனுக்கு மூக்கு மூக்கரைத்தனமாக வாக்களிப்பான்.
ஆகவே அது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்பது சரிதான். அப்படியான இதெல்லாம் அரசியல் சாசனத்தை மாற்ற வேண்டும், இதெல்லாம் பேச வேண்டும். அரசியல் சாசனத்தை மாற்றுவோம் வா என்று சொல்வதற்கு திருமாவளவன் அடையடே அது புனித நூல், அது அம்பேத்கர் அல்லவா எழுதினார், அதில் எப்படி தப்பு இருக்க முடியும் என்பார் அவர். அம்பேத்கருக்கு நிகரான அறிஞர்கள் ஜவஹர்லால் நேரு, கிருபளானி இந்த வரிசையில் வைத்து மதிக்கத்தக்க பெரிய அறிஞர் அம்பேத்கர். அவர்தான் இந்த சட்டத்தின் வரைவுகளை தீர்மானித்தார். காந்தி தான் அவரை தேர்வு செய்தார். அது தாழ்த்தப்பட்ட மக்கள் ரெண்டாயிரம் ஆண்டுகளாக இந்த நாட்டில் துன்புறுகிறார்கள். அவர்களுக்காக நம்மை மீறி நம்மை காந்தி ஒழிக என்று சொன்னாலும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக உறுதியாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு தலைவன் அம்பேத்கர் தான். ஒரே தலைவன் அம்பேத்கர் தான். மந்திரி பதவி வேண்டாம், வேண்டுமென்றாலும் அதை வைத்து அவர்களுக்கு என்ன செய்வேன், வேண்டாம் என்றாலும் வெளியே வந்து என்ன செய்வேன் என்ற ஒரு தன்முனைப்போடு இருந்தார். நன்றாக சிந்தித்தார், படித்தவர். ஆகவே அது அவர்களுக்கு நிகரான ஒரு தலைவன் இருந்த காரணத்தினாலே அன்றைய காலகட்ட தேவைக்கு அன்றைய காலகட்டத்தின் தேவைக்கு எழுதப்பட்ட அரசியல் சாசனம் இன்றைய காலகட்டத்திற்கு பொருந்தாது. ஆகவே நான் சொல்கிறேன், bihar இலிருந்து வருகிறவன் இங்கே குடியுரிமை பெற வேண்டுமா வேண்டாமா என்பது விவாதமாக வேண்டும். அரசியல் சாசனம் மாற்றப்பட்டால்தான் இந்த ஒரு கோடி பேர் ஒன்றரை கோடி பேர் உள்ளே வருவதை தடுத்து நிறுத்த முடியும். இன்னொன்று, bihar இல் இருக்கிற பிரச்சனை வேறு. அதாவது கள்ள ஓட்டுகளை பதிகிறார்கள், நல்ல ஓட்டுகளை நீக்குகிறார்கள் என்று அதைத்தான் rahul gandhi பேசுகிறார். மோடி இந்த தவறை, அதாவது ரொம்ப காலம் இப்படியெல்லாம் வாக்களிப்பு நடக்கிறதே என்று சொல்லி கம்ப்யூட்டரில் தவறு இருக்குமா என்று பேசப்பட்ட காலமெல்லாம் இருந்தது. கணினியில் தவறு இல்லை, ஏனென்றால் காங்கிரஸ் கட்சி நீக்கப்பட முடிந்தது. கணினியில் தவறு செய்ய முடியும் என்றால் காங்கிரஸ் கட்சி காலமெல்லாம் ஆளும். அவர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். பிறகு மோ மோடி வெற்றி பெறுகிறார். மோடி வெற்றி பிறகு பெற்ற பிறகு கம்ப்யூட்டரில் செய்ய முடியுமா இல்லையா என்று rahul gandhi க்கு தெரியும். இப்பொழுது நான் சொல்கிறேன், மோடி என்ன தவறு செய்தார் என்று சொன்னால், தேர்தல் கமிஷனை ஒரு இண்டிபெண்டன்ட் பாடியாக ஆக அவர் விடவில்லை. ஆகவே மோடி தவறு செய்திருப்பாரா என்று ராகுல் கேட்டால், தவறு செய்திருப்பார் என்று சொன்னால் இருக்கலாமோ என்று நாமெல்லாம் எண்ணுவதற்கு மிகப்பெரிய காரணம் என்ன என்றால், தேர்தல் ஆணையரை போடுகின்ற போது பெரும்பாலும் அரசு அதிகாரிகளை தனக்கு கட்டுப்படுகிறவர்களை தேர்தல் ஆணையராக ஆக்கினார். உயர்நீதிமன்றம் சொன்னது, உச்ச நீதிமன்றம், மூன்று அமைப்பு தான் இந்த நாட்டிலே ரொம்ப சுப்ரீம். ஒன்று சுப்ரீம் கோர்ட், என்ன அந்த நீதிபதிகளை மோடி நியமிக்கக்கூடாது என்று அவர்களாகவே நியமித்துக் கொள்கிறார்கள். ஒன்று அது, that is independent till now. அப்புறம் இன்னொன்று தேர்தல் ஆணையம். இது வந்து it is equal to Supreme Court. ஒரு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜுக்கு எப்படி அவரால் பிரதம மந்திரியை வீழ்த்த முடியுமோ, ஒரு இந்திரா காந்தியை ஒரு சாதாரண நீதிபதி வெளியேற்றி விட்டார். பெரிய கலவரமானது நாடு. நீ பெரிதா நான் பெரிதா என்று சட்டத்தை பிரயோகித்து பிறகு நீதிபதிகளை எல்லாம் கட்டுக்குள் கொண்டு வந்தார் இந்திரா காந்தி.
ஆகவே சுப்ரீம் கோர்ட் is supreme. சரி, அது அதே மாதிரி வந்து நம்முடைய எலெக்ஷன் கமிஷன், சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜுக்கு என்ன, ஜஸ்டிஸ்க்கு என்ன பவரோ அதே பவர் நம்முடைய இவருக்கு உண்டு. யாருக்கும் கட்டுப்பட மாட்டார்கள். அரசாங்கத்தை மாற்றுவார்கள். அரசாங்கத்தில் நீதியாக தேர்தல் கணி ஆணையம் இருந்தால்தான் ஜனநாயகம் என்பது உயிர்ப்புடையதாக இருக்க முடியும். ஆகவே முந்தைய காலங்களிலெல்லாம் அதை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்று சுப்ரீம் கோர்ட் ஜஸ்டிஸ் ஒருவர் சொன்னார். அவர் சொன்னார், மூன்று பேர் சேர்ந்து அதை தேர்ந்தெடுக்க வேண்டும். Prime minister number one, opposition leader number two rahul gandhi or somebody, third is Supreme Court chief justice. மூன்று பேரும் சேர்ந்து பல பேருடைய பட்டியல் முன் பட்டியல் பட்டியல் முன்வைக்கப்பட்டால் இவர்களில் தகுதியானவர் யார், சோரம் போகாதவர் யார், ஓரம் போகாதவர் யார் என்பதெல்லாம் தீர்மானிக்கப்பட்டு மூன்று பேரில் ரெண்டு பேர் யாரை தீர்மானிக்கிறார்களோ அவர்கள்தான் சுப்ரீம் கோர்ட்டினுடைய மூன்று ஆணையர்களில் ஒருவராக வர வேண்டும்.
தேர்தல் ஆணையர் தேர்தல் ஆணையர்
தேர்தல் ஆணையர் வர வேண்டும். அப்புறம் அதில் தலைமை ஆணையர் வரிசைப்படி வருவார். இப்படி இருக்க வேண்டிய நாட்டிலே இவ மோடி வந்த பிறகு அவர் ஒவ்வொரு தேர்தல் ஆணையரையும் நியமித்தார். இப்பொழுது கடைசியாக இப்பொழுது இருக்கிற தேர்தல் ஆணையரெல்லாம் மோடியால் நியமிக்கப்பட்டவர்கள் தான். அப்பொழுது என்ன ஆகும்? He will be loyal to Modi. It is quite natural.
இல்ல, இப்ப என்ன பாஜகவுடைய எண்ணம் என்னவாக இருக்கு?
அவன்
இப்ப கொத்து கொத்தா நீங்க சொல்றீங்க இல்லையா, லட்சக்கணக்கில் இல்ல.
இல்லை, எப்பொழுது தேர்தல் இல்லை இல்லை தேர்தல் ஆணையர் உங்கள் கைக்கு வந்து விட்டால் பிறகு வாக்கு நீக்கம் நடைபெறும், வாக்கு பதிவுகளும் நடைபெறும், சேர்க்கைகளும் நடைபெறும், நீக்கமும் நடைபெறும். இந்த முதலில் தேர்தல் ஆணையம் உருவாக்கப்படுகின்ற முறையே தப்பு. இந்த முறையினால்தான் இந்த தப்புக்கள் நடக்க இடம் இடமளிக்கப்படுகின்றன. ஏனென்றால் என்னதான் இருந்தாலும் he made us the election commissioner, he appointed us என்ற எண்ணம்தான் இவர்களுக்கு இருக்கும். ஆகவே இந்த தேர்தல் முறை நேர்மையானதாக இருக்க முடியாது என்று ராகுல் சொல்வதை நான் உடன்படுகிறேன்.
ஆனா நிறைவாக இப்போ எலெக்ஷன் கமிஷன் அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்கள் விவரங்களை வெளியிட முடியாதுன்னு கோர்ட்ல சொல்லிட்டாங்க சொல்லிட்டாங்க கோர்ட்லயே சொல்லிட்டாங்க அவங்க.
இல்லை, இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கிறது. ம்
இப்ப நீங்க வந்து ராகுல் காந்திய பிரமாண பத்திரமா தாக்கல் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த போக்கு எல்லாம் இது கரெக்டான ஒரு நீதி நமக்கு கிடைக்குமா? அப்ப பாஜகவோட மூவ் அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது இருக்கே,
இல்லை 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 நான் சொல்கிறேன், தேர்தல் ஆணையரை நியமிக்கின்ற அதிகாரத்தை என்றைக்கு மோடி எடுத்துக்கொண்டாரோ அப்பொழுது தேர்தல் ஆணையம் அவருடைய சர்வெண்ட்டாக ஆகிவிடுகிறது, கைப்பாவையாக ஆகிவிடுகிறது.
கைப்பாவையா?
முதலில் அந்த முறை தவறாக இருக்கக்கூடாது என்பதற்கு நாம் செய்த முயற்சிகளெல்லாம் வீணாகிவிட்டன. மோடி தன் கைக்குள் கொண்டு வந்து விட்டார். பிறகு அரசியலை அவர் தன் கைக்குள் கொண்டு வருவதற்கு எப்படி வேண்டாம் என்று சொல்வார்? அவருடைய ஆள் தானே, கையால் தானே. எப்படி அமித்ஷாவை கூப்பிட்டு இதை செய் என்று சொல்வது போல் தேர்தல் ஆணையரை கூப்பிட்டு இதை செய் என்று சொல்வதற்குரிய இடத்திற்கு அவர் வந்து விட்டார் என்று சொன்னால் தேர்தல் ஆணையம் தவறாக போவதற்குரிய வாய்ப்புகள் கூடுதலாக உண்டு. அது வேறு.
இல்ல, இவ்வளவு ஆதாரங்களை தூக்கி போடுறாரே ராகுல், இவ்வளவு ஆதாரங்களை அவங்க ஆய்வு செஞ்சு இன்ச் பை இன்ச் அவர் வெளியிடுறாரு.
போடுறாரு.
அப்ப என்ன அதற்கான மதிப்பு?
ஏ என்றைக்கு நீங்கள் போராடுவதில் மூன்றாவது தேர்தல் ஆணையத்தை சேர்ந்தவர் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற விதத்தை எதிர்த்து நீங்கள் போராட தவறியதனுடைய விளைவுகளை நீங்கள் அனுபவிக்கிறீர்கள். அவ்வளோதான். சுப்ரீம் கோர்ட்டு ஓங்கி நிற்க வேண்டும். It is unconstitutional, you cannot appoint election commissioners, they are above you என்று அன்றைக்கு சொல்வதற்கு தவறிவிட்டார்கள். அதனுடைய விளைவு இன்றைக்கு இவ்வளவு நடந்து கொண்டிருக்கிறது. ம்
சரி, பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த கட்டமாக இந்த போராட்டம் தீவிரமடையுமா, இதற்கு தேர்தல் ஆணையம் செவி சாய்க்குமா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.
அதெல்லாம் செவிசாய்க்க மாட்டார்கள். பார்ப்போம் பார்ப்போம்.
நன்றி உங்களுடைய தகவல்களுக்கு.
சரி சரி.
பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் பெயர் ஒன்று கடை இரண்டு மகன்யாஸ் மகளிர் மனதில் விளக்குத்தூண் மதுரை ஒன்று.
Meenakshi Faculty of Arts and Science for Women at K K Nagar, Chennai. B Com, B S c, B A, B B A, B C A and Viscom. Apply now.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.